விருதுநகர் நம்முடைய அருமை தாத்தா காமராஜ் அவர்களுடைய மண்ணிலே என் அன்பு தம்பியை நான் நிறுத்துகிறேன். முதலில் அவனை நிறுத்துவதாக நான் இல்லை. அப்பாவிடத்தில் கேட்கும்போது அவனுடைய அண்ணன் ஆசிரியர் லெவல் பணி செய்கிறான், கணினி பொறியாளர், அவனை நிறுத்துவதாகத்தான் இருந்தேன். அப்பா மருத்துவராக இருந்தால் நல்லா இருக்கும்னு சின்னவன் கேரளாவில் படிச்சிருக்கான், பிஜி பண்ணுறதுக்காக போஸ்ட் கிராஜுவேஷனுக்காக போய் இது பண்ணுறான், நீட்டுக்கு தேர்வு தயாராகிருக்கான். நான் போட்டேன். ஐயா நான் வந்து என்ன பண்ணுறது, நீ நான் எங்கள் அண்ணன் சொன்னதே ஒன்றும் பண்ண வேணா, நீ வேணா எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன்னு படிச்சுக்கிட்டு இருந்தவனை கூட்டிகிட்டு வந்து விருதுநகரில் நிறுத்துகிறேன். என் அன்பு தம்பி தாடி வச்சுருந்தான், எட்றான்னு எடுத்தா ரொம்ப சின்ன பையனா தெரியுமே அப்படின்னா, நீ சின்ன பையனை நிறுத்திருக்கேன்னு தெரியணும் வா அப்படின்னு என் ஆறுயிர் இளவல் என் அன்பு தம்பியை என்னுடைய தாத்தா தொகுதி, என்னுடைய மாமா நின்று வென்ற காளிமுத்தவர் நின்று வென்ற தொகுதி கௌசிக் பாண்டியன் அவர்களை நான் நிறுத்துவதில் பெருமையும் மகிழ்ச்சி. தாடியை எடுத்திருக்கான். 10 சீட்டுங்க. ஒருத்தர் பத்திரிகையாளரை சந்திச்சு ஒரு சொட்டு தண்ணி தர முடியாது என்று சொன்ன காங்கிரசோட எதற்காக கூட்டணி எவனா கேட்டிருக்கான? அந்த கட்சி வெல்வதற்கு வேலை செய்த பெருமக்கள் எங்களுக்கு தான். பாடகட்டி தூக்கிட்டு போறான். நான் தான் அதுக்கும் சத்தம் போடுவேன், டேய் அப்படின்னு. 10 சீட்டு, ஒரு சொட்டு தண்ணி கிடையாது, நீ உடனே ஒரு ஓட்டு உனக்கு கிடையாது, முடிவெடுத்துக்கணும்டா. மான தமிழச்சி மாறல, பால் குடித்த நீ அந்த முடிவெடுத்துக்கணும்டா. வீர பரம்பரையில் வந்தவன், மானம் அறம் வீரம் எல்லாம் உயிரென்று வாழ்ந்தவன், நீ முடிவெடுத்துக்கணும். ஒரு சீட்டு 10 சீட்டு வாச விட்டுறா, தண்ணி கொடுக்கலாம் கொண்டு வாண்டா தமிழை, அந்த ரோசா இருக்கணும்டா. நீ கொடுத்துட்டு 10 சீட்டு 10 சீட்டு கொடுத்தாச்சு போட்டுருவேன். கிறிஸ்துவர் இஸ்லாமியருக்கு திமுக தான் பாதுகாப்பு, ஜெயிலே வச்சு பாதுகாக்கிறாங்க 30 வருஷமா. ஒரே ஒரு தடவைப்பா எல்லாருக்கும் ஆட்சி கொடுத்துட்டா. ஐயா எடப்பாடி கொடுத்துட்டா, கடைசியா ஐயா ஸ்டாலின் கருணாநிதி மகன் கொடுத்துட்டா, எல்லாருக்கும் கொடுத்தா. ஒரே ஒரு தடவை உன் மகனுக்கு 5 வருஷம் கொடுத்து பாரு. ஒரு தடவை ஒரு தடவை நீ வருந்துவ. எப்படி வருந்துவ? அப்பவே கொடுத்துருக்கலாம் அவன்கிட்ட, 10 வருஷத்துக்கு முன்னாடியே கொடுத்துருக்கலாம். இந்த புள்ள எப்பவோ இதெல்லாம் சரி பண்ணியிருக்காங்க. வயது முதிர்ந்த தாயெல்லாம் நான் சாகிறதுக்குள்ள உன் ஆட்சியில வாழ்ந்துட்டு சாகணும்னு, இரு இரு அவசரப்படாத, நான் வர்ற வரைக்கும் இரு. அங்க போறேன், ஒருத்தர் இருக்கான்ல ஒரு கிறுக்கு பையன், எங்க பாட்டன் ஒருத்தர் இருக்கான் பைத்தியக்கார பையன், உலகம் பூரா போர் நடத்து பொழுதுபோக்கு சண்டை போட்டு செஞ்சிருக்காங்க லூசு.
நான் வந்து 60,000 யானை படை வச்சிருந்தான்னு புழுகுறாருன்னா சீனா எழுதியிருக்கான் ஆவணப்படத்தில், இதில் எழுதியிருக்கான் வரலாற்றில், 60,000 யானைப்படை வைத்திருந்தான் அருண்மொழி சோழன் ராஜராஜன். உனக்கு அருண்மொழி சோழன்னா யாருன்னு தெரியாது, அது வேற கர்மம். ராஜராஜன்பா உன் வரலாறு திராவிட எப்படி கற்பிப்பான் தெரியுமில்ல? கரிகாலன் திராவிட மன்னன் கல்லணை கட்டினான், ராஜராஜன் தமிழ் மன்னன் ஆரிய அடிமை. அதை நீ படிச்சுட்டு தெரியுதா? நீ பொங்கலையே தமிழ் பொங்கல்னு சொல்றது இல்லை, திராவிட பொங்கல். இப்போ ஒரு புது கூட்டங்கள் சமத்துவ பொங்கலே சமத்துவம் தான்டா. வேளாண்மையில இயற்கை, வேளாண்மையே இயற்கை தான்ப்பா. ஏப்பா இப்படிலாம் போட்டு என்னை அறிமுகப்படுத்துவோம். சீமான் ரொம்ப தமிழ் பற்றாளர், எனக்கு புற்று வந்த மாதிரியே அறிமுகப்படுத்துவான். ஏன் நான் தமிழையா? சீயு போப்பு தமிழ் பற்றாளர், கால்டுவெல் தமிழ் பற்றாளர், ஜோசப் பெஸ்கிங்கிற வீரமாமுனிவர் தமிழ் பற்றாளர், உணர்வாளர். நான் பற்றாளர் இல்லை, நான் தமிழன், நான் தமிழன். ஈழ விடுதலை ஆதரவாளர்கள் இவர்கள், ஈழ விடுதலை ஆதரவாளர்கள். நாங்க ஆதரவாளர்கள் அல்ல, ஈழ விடுதலை போராளிகள். ரெண்டையும் குழப்பிக்கிறான், அது ரொம்ப குழப்புவாங்க. நேஷனாலிட்டிக்கும் சிட்டிசன்ஷிப்புக்கும் வேறுபாடு தெரியாது. என் நேஷனாலிட்டி தமிழ், நான் இந்திய நாட்டின் குடிமகன், என் சிட்டிசன்ஷிப் இந்தியா. இந்த சில பைத்தியம் வருது, ஃபர்ஸ்ட் நான் இந்தியன், நெக்ஸ்ட் தமிழன். முதல்ல அம்மாவுக்கு மகனாரா யோசிக்க பேல, அப்புறம் அத்தைக்கு மருமகனாரு, இங்க வா. இல்லை அம்மாவுக்கே மகனா இருக்க மாட்டான், ஸ்ட்ரைட்டா போயிடுவான். ஃபர்ஸ்ட் நான் இந்துங்க, அப்புறம் நான் தமிழன் இந்துவானியா, தமிழன் கிறிஸ்தவனானியா, தமிழன் இஸ்லாமியரானியா, இல்லை இந்து நீ தமிழனானியா தெரியும். இப்படி ஒரு தற்குறி வரலாற்று அறிவற்ற ஒரு கூட்டம் இங்கதான் இருக்கு. முதலில் தோன்றியது மொழி, மொழியை பேசக்கூடிய மக்களின் கூட்டம் இனம், அந்த கூட்டம் நிலைத்து வாழக்கூடிய நிலப்பரப்பு தேசிய இனம். இவ்வளவுதான். இதான் டெபினிஷன், இதான் வரையறை. நீ அமெரிக்கா போய் I am Hindu, I am Christian, I am Islam, no, நான் தமிழன். போ, ஐ ஆம் பிரிட்டன் கிடையாது உடன் பிறந்தவர்களே, ஐ ஆம் இங்கிலீஷ். போய் பாரு. ஐ ஆம் பிரான்ஸ் கிடையாது உடன் பிறந்தவர்களே, ஐ ஆம் பிரெஞ்சு. அப்படிதான் கை கொடுப்பான்.
நீ எதையும் கற்றுக்கிறது இல்லை, எதையும் தெரிஞ்சுக்கிறது இல்லை. எங்களை வந்து பாசிஸ்ட்டு செப்பரட்டிஸ்ட்டு எதையோ ஒன்று சொல்லிட்டு கிடப்ப நீ. அப்போல்லாம் என் மனசு எவ்வளோ மகிழ்ச்சியில் திளைக்கும் தெரியுமில்ல. டேய், என்னைய தமிழ் தீவிரவாதி, தமிழ் பாசிஸ்ட்டு, தமிழ் சாவனிஸ்ட்னு சொல்லும்போது நல்ல தமிழ் தாய்க்கும் தமிழ் தமைப்பனுக்கும் நான் பிறந்தது உறுதியாயிருது பாரு. என் பிறப்பில் ஐயம் இல்லை. அந்தப்போ ஒரு பெருமை அப்படி திமிரு ஏறும் பாரு. சொல்லு சொல்லு பார்ப்போம். இன்னொரு தடவை சொல்லு. அந்த திமிரு பெருமிதம் அவங்க எல்லாருக்கும் இருக்கணும். மருத்துவராக சீட்டு கொடுத்துருக்காரு அப்படின்னு. உடல் நோய்பட்டு போகல, தேச நோய்பட்டு போச்சு, நாடு நோய்பட்டு போச்சு. அதுக்கு வைத்தியம் செய்யணும். இதுவரை என் பிள்ளைகள் செய்தது தேக நலனுக்கான மருத்துவம். இனி செய்ய வந்திருப்பது தேச நலனுக்கான மருத்துவம். ஆசிரிய பெருமக்கள், பேராசிரிய பெருமக்கள் எல்லாரையும் நிறுத்திருக்கேன். எதுக்கு? கல்வி என்பது மானுட உரிமை. கொடுக்க மறுப்பது, கொடுக்க வேண்டியது அரசின் கடமை. கொடுக்க மறுப்பது மாபெரும் கொடுமை. போராடி பெறாமல் இருப்பது அறிவிழந்த மடுமை. அன்பிற்குரிய தம்பி தங்கைகளே, அறிவை வளர்க்கும் கல்வியும் உயிரை காக்கும் மருத்துவமும் உலக உயிர்களின் உயிர் தேவையான நீரும் விற்பனைக்கு வந்துவிட்ட தேசம் நாடல்ல சுடுகாடு. தண்ணியை விற்கிற முதலாளி யாரா சொல்ற? நீ குடிக்கிற தரத்தில் இருக்க உனக்கு தெரியுமா? யாருக்கா தெரியுமா? நீ விஷத்தை குடிச்சுக்கிட்டு இருக்கா? எவனாவது சிந்திப்பானா தம்பி? 800 கோடி மக்களுக்கு 100 கோடி மக்களுக்கு தாண்டா நீர் இருக்கு. மீதி 800 கோடி மக்களுக்கு நீர் வளத்தை எப்படி பெருக்கிறதுன்னு சிந்திக்காம 100 கோடி மக்களுக்கு தான் இருக்குன்னா 2 விழுக்காடு தான் தண்ணி இருக்குன்னா அப்ப வித்தா நல்லா சம்பாதிக்கலாம்னு சிந்திக்கிறான் பாருடா. அவனை கொல்லாம என்னடா பண்றது?